திருப்பூர் மாவட்டம் முத்தணபாளையம் கோவிலில் அங்காளம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ மண்டல பூஜை நடந்துட்டுருக்குங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு போகாதவங்க நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. டெய்லி மண்டல பூஜை இருக்குங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு. பாருங்கள், எங்கள் கும்பாபிஷேகத்தப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், கோயிலிருந்து அந்த சாப்பிட போகிற இடத்துக்கு, அந்த தோட்டத்துக்குள்ளே போகிற இடத்துக்கு ஃபுல்லாக கார்பெட் விரிச்சிருக்கிறாங்க. அந்த பச்சை துணி விரிச்சிருக்கிறாங்க மண்ணாகாமல் நடந்து போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இது கோயில், எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்க. இது கும்பாபிஷேகத்தப்போ எடுத்தது. உள்ள கோயிலுக்குள்ளே சாமி பார்க்கறக்கு க்யூ நிற்கிது. பெரிய கோயிலுங்களை முன்னாடியெல்லாம் நல்லா இது பண்ணி பெருசாக இழுத்து கட்டியிருக்கிறாங்க. கோயில் ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தா. இப்போது இது விநாயகர். இது இது நடக்குதுங்க, கோ பூஜை. இது குதிரையும் பூஜைக்கு போயிட்டுருக்கு பாருங்க.
நிக்க மாட்டேங்குது வேற இது.
கோ பூஜையோட குதிரைக்கும் பூஜை பண்ணாங்க பண்ணாங்க. கும்பாபிஷேகத்தன்னைக்கு மத்தியானமாக பன்னெண்டு மணிக்கு இந்த கோ பூஜை நடந்துச்சு.
கடிக்குது இல்லையே.
குதிரை நிற்க மாட்டேங்குது. சாமி கும்பிட்டுட்டு தேர் வருதுங்க பாருங்க. ஈவினிங் தேர் இழுக்கிறாங்க சாமியை. அங்காளம்மன் தேரில் வந்துட்டுருக்காங்க.
பார்த்துட்டு போராட்டம். குதிரை குதிரை முன்னால் நிக்குது போங்க.
குதிரை பூஜை பாருங்க,
இல்ல, மாடுக்கே இவ்வளவு இது பண்றாங்களே, அப்ப குதிரையை பார்த்தா எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்.
ஏ மாடு கூடயே வந்துட்டு இருக்கிறாங்களேன்னு குதிரை குதிரை.
அது நிற்கவே மாட்டேங்குது. எந்த கம்பி மாதிரி கொடுத்து வாயில கடிக்க வச்சுட்டே இருக்கிறாங்க பாருங்க.
ரெண்டு குதிரை இருந்தது அன்னைக்கு.
ஆ ஆ
ஜங்கு ஜங்குன்னு குதிச்சுக்கிட்டே இருக்கு.
அன்னைக்கு எடுத்து ரெண்டு இருந்ததா, ரெண்டு போட்டோ இருக்குதா அன்னைக்கு? ஆனா அதுதான்.
தெரியல.
பண்ணிருவீங்க.
மத்தியானம் கோ பூஜையோடனா இந்த குதிரைக்கும் பூஜை பண்ணாங்க. உச்சிக்காலத்துக்கு முன்னாடி இது முடிச்சுதான் உச்சிக்கால பூஜை நடந்துச்சு. பாருங்க, சாப்பிட்ற இடத்துல இங்கே க்யூவில் நின்று நிறைய அங்கங்கே தனித்தனியாக க்யூ ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் நின்னா போதும், பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, சாப்பாடு வாங்கிடலாம். அந்த மாதிரி நிறைய இடத்துல அந்த லைனாக சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நேரம் க்யூ நிற்கணும் அப்படிங்கிறல டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்தாங்க. நல்லா பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது கோயிலுக்குள்ளாரங்க தேர் நிற்கிது. பரிகார தெய்வங்கள்,
அருள்மிகு பேச்சியம்மன், அருள்மிகு வீரபத்திரர், இருளப்பன்.
பரிவார தெய்வம், பரிவார தெய்வங்கள். மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. ஒரு நாள் போயிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. அங்காளம்மன் கோவில் முத்தணபாளையம். நன்றி, வணக்கம்.